ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ஈவினிங் வேலையெல்லாம் முடிஞ்சிட்டு அப்புறம் ஈவினிங்காக எல்லாருமே உட்காந்து காஃபி குடிச்சிட்டு கொஞ்சம் பருத்தி இருந்தது, அதையும் எடுத்துட்டோம். எடுத்துட்டு அப்படியே எடுத்த இடம் ஃபுல்லாக எல்லாமே க்ளீன் பண்ணி விட்டுட்டேன். பாப்பாவுக்கு உளுந்து பவுடர் காலியாயிடுச்சு. அதை அரைக்கலாமேன்ட்டு லாஸ்ட் வீக்கே கருப்பு உளுந்து உடச்சி வாஷ் பண்ணி நல்லா நிழல்லே காய வச்சுருந்தேன் ஃபேன் காற்றுலே. அப்புறம் இடையில ஒரு 3 நாள் எனக்கு உடம்பு சரியில்லாமல் ஆயிடுச்சு, அதை அரைக்க முடியல. சரி அதை இன்றைக்கி வறுத்து அரைச்சிடலாமேன்ட்டு அதுதான் அப்புறம் பண்ணினேன். பருத்தி எடுத்து முடிச்சுட்டு அந்த வேலை முடிஞ்சிச்சு. சரி அதுக்கப்புறம் ஃப்ரீயாக தானே இருக்கோம், இன்றைக்கி அரைச்சிடலாம் அப்படின்ட்டு உளுந்து மாவு அரைக்கிறதுக்கு தான் ரெடி பண்ணேன். நான் வந்து இதுக்கு வெள்ளை உளுந்து யூஸ் பண்ண மாட்டேன், கருப்பு உளுந்து தோலோடு தான் யூஸ் பண்ணுவேன். அதுதான் ரொம்ப நல்லது. உளுந்து நல்லா வறுத்துக்கணும். வறுத்துக்கிட்டு அது கூடவே கொஞ்சம் ஏலக்காவும் சுக்கும் நான் கலந்து அரைச்சி வச்சுப்பேன். இது வந்து பாப்பாவுக்கு வாரத்தில் 2 நாள் இல்லை 3 நாள் வந்து கஞ்சி வச்சு கொடுத்துருவேன். பாப்பா வந்து இது 2 வயசுலேருந்து சாப்பிட்டுட்டு இருக்காங்க. 2 வயசுலேருந்து தான் கொடுத்துட்ருக்கோம். இது கூடவே நீங்கள் பாதாம், முந்திரி அந்த மாதிரி நட்ஸும் சேர்த்துக்கலாம். நான் வந்து பாப்பாவுக்கு செப்பரேட்டாக நட்ஸ் பவுடர் அரைச்சி வச்சுருக்கேன். அதனால வந்து உளுந்து நான் தனியாக தான் அரைச்சி வச்சுருக்கேன். உளுந்து கஞ்சி குழந்தைங்களுக்கு மட்டும் இல்லை, நம்மளும் சாப்பிட்லாம். பேக் பெயினுக்குலாம் ரொம்ப நல்லது. கஞ்சி வச்சு சாப்பிட்லாம். அப்படி இல்லைன்னா இந்த மாவு களி செஞ்சு அது கூட நல்லெண்ணெய் சேர்த்து நாட்டு சக்கரை வச்சு சாப்பிட்லாம். ரொம்ப சூப்பராக இருக்கும். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.